என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு இடி முதல் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது பல்லாயிரம் கோடியாக இருக்கும்னாங்க. இப்போ பல லட்சம் கோடியாக இருக்குங்கிறது இப்போ உயர் நீதிமன்றத்தில் கூறப்படுகிற ஒன்றாக இருக்குது. குறிப்பாக திரு பொன்முடி அவர்களுடைய பேச்சு மிகவும் கொச்சையான ஒரு பேச்சு. அந்த பேச்சு வந்து பெண்களாகிய யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறாரு. அது வந்து திமுகவின் விதை தான்,
இல்லை, இப்போ காங்கிரஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட காலமாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இந்த கட்சிக்காக உழைச்சவங்களுக்கு எந்த வித அங்கீகாரமும் கிடைக்காது, ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடும்ப அரசியல் பண்றவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அது முதல்ல இருந்தது, இப்பவுமே அது இருக்காம
தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது. அதையெல்லாம் மா மாற்றி அமைக்கிற இடத்துல அவர்கள் தலைமை இருக்க வேண்டும். அதை இல்லாதனால்தான் என்னை போன்றவர்கள் வேற கட்சியில் மாறி வந்தது. ஆளுங்கட்சியுடைய பல்வேறு தவறுகளை மறைப்பதற்காகவும் இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுத்து தேர்தல் நேரத்தில் அது ஒரு தங்களுக்கு ஒரு தொய்வு வந்துடக்கூடாதுன்ட்டு மாற்றி அமைக்கக்கூடிய டைவர்ஷனரி பாலிடிக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக பாஜகவை சேர்ந்தவருமான vijayadharani அவர்கள். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் இது வந்து எல்லாருமே உங்கள்கிட்ட அந்த கேட்குற கேள்விதான், ஆனால் நிறைய நம்ம செய்திகளில் பார்க்க முடியுது, vijayadharani அவர்கள் பாஜக மீது அதிருப்தியில் இருக்காங்க, வேற கட்சியில போக போறாங்க, அவங்களுக்கு பதவி எதுவும் கொடுக்கப்படாதால அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை இல்லை இது வேண்டுமென்றே ஏதோ போட்டுகிட்டே இருக்காங்க. பாஜக வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு ஆண்டுக்கு மேலே ஒன்றே கால் ஆண்டு ஆகிறது. இப்போ மாநில செயற்குழுவில் இருக்கேன். ஆனால் வந்து தற்பொழுது தேசிய தலைவருக்கான தேர்தல் நடைபெறும். அது முடிந்த பிறகு உடனடியாக எல்லோருடைய பொறுப்புகளும் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எனக்கு தேசிய அளவுலையும் உறுதி அளிச்சிருக்கிறாங்க, அதேமாதிரி மாநில அளவுலையும் சொல்லியிருக்காங்க. அதனால் விரைவில் ஒரு நல்ல செய்தி வரும்னு என்னுடைய நம்பிக்கை.
ஓகே மேம், இப்போ கன்னியாகுமரி அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கனாலே நீங்கள் வந்து அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அங்கே தான் எம்எல்ஏவும் இருந்திருக்கீங்க. ஸோ காங்கிரஸ் விசஸ் பாஜக அப்படிங்கிறது தான் இருந்திருக்கு. ஸோ இப்போ அதிமுக கூட்டணி வந்திருக்கு. இது தமிழகம் முழுக்கவே எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் எந்த வித தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எங்களுக்கு விளக்கமாக சொல்ல முடியும்?
அதாவது இது இந்த கூட்டணி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ என்ற அதற்கு ஒரு பெயர் வந்து தேசிய அளவில் வைத்திருந்தாலும் அதிமுக தலைமையிலான கூட்டணியாக தீர்மானிக்கப்பட்டு திரு அமித்ஷா அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் இந்த அறிவிப்பை செஞ்சுருக்காங்க. தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்திற்கான ஒரு கூட்டணி இது. இன்னும் அனைத்து கட்சிகளையும் ஓர் அணியில் இணைக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இது அமையும். ஒரே நேர்கோட்டில் ஒரே மனநிலையில் பயணிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இந்த கூட்டணியில் இடம்பெறுவார்கள். நிச்சயமாக இந்த கூட்டணி தமிழக அளவில் மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி குமரி மாவட்டத்திலையும் இதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய தென்படுகிறது. இந்த முறை நிறைய அரசியல் மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்,
இல்லை ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் சொல்றீங்க?
ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் எதிர்பார்க்கலாம்.
ஓகே. ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ இந்த கூட்டணி உறுதி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக இருக்கக்கூடிய நிறைய நிர்வாகிகள் அந்த கட்சியிலேருந்து விலகிட்டாங்க. குறிப்பாக முன்னாள் எம்பி அன்வர் ராஜாவாக இருக்கட்டும், அதே மாதிரி இன்னும் சில இஸ்லாமிய தலைவர்கள் வந்து அங்கிருந்து விலகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கூட்டணி கட்சிகளும் நாங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இன்னைக்கு கூட புதிய தமிழகம் கட்சியை சேர்ந்த கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து நாங்கள் வந்து அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுறோம் அப்படின்ட்டு சொல்றாரு. ஸோ இதுக்கான காரணம் என்ன சார் பாக்குறீங்க?
இல்லை இல்லை இவங்க எல்லாருமே ஒரே கூட்டணியில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் விரு விரைவில் ஏற்படும். நாம் பொறுத்திருந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். இன்னும் பத்து மாதங்களுக்கு மேலாக இருக்கிறது தேர்தலுக்கு. நிச்சயமாக அதற்குண்ட அதுக்குள்ள எல்லா தீர்மானங்களும் எடுக்கப்படும்.
ஏற்கனவே தலைவராக இருந்த annamalai அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி பாஜக இருந்ததை விட அடுத்த கட்டத்தை கொண்டு போயிட்டாரு அப்படிங்கிறதான் எல்லாருடைய பார்வையாகவும் இருக்கு. ஸோ இப்போ nainar nagendran அவர்கள் தலைவராக பொறுப்பேற்றிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நம்ம சோசியல் மீடியாக்கள்லாம் பார்க்க முடியுது, annamalai தான் எங்களுக்கு மீண்டுமே வேணும், நாங்கள் வந்து நோட்டாக்கு ஓட்டு போட போகிறோம், நாங்கள் வந்து திமுக ஓட்டு போடுவோம், டிவிகே ஓட்டு போடுவோம்னு நிறைய பேர் சோசியல் மீடியாக்கள்ல சொல்ல முடியுது பார்க்குது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, இது வந்து இயல்பாகவே ஒரு இது இருக்கா, அப்படி இல்லைன்னா அந்த திமுக காரங்க அவங்களா இதை வந்து ஏற்படுத்துறாங்களா?
ஆமாம், அப்படிதான் தெரியுது எனக்கு. வந்து ஆளும் தரப்பில் வந்து பாஜகவோட வளர்ச்சியை குறுக்கணுங்கிறதுக்காக என்னை பற்றின விஷயமும் அவங்க தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே
அதை மாதிரி இன்னும் நிறைய பேர் பற்றின அதிருப்தியான விஷயங்கள்னு சொல்லி சிலதை எடுத்து அந்த மாதிரி போடுறாங்க. உண்மையாகவே அது பாஜகவில் எந்த அதிருப்தியும் அந்த மாதிரிலாம் கிடையாது. கட்சியோட உள்கட்சி தேர்தல் முடிகிற நேரம் இன்னொரு தலைவர் மாறுறது இயல்பு தான் அப்படிங்கிறத பாஜகவினர் நன்கு தெரிந்த ஒன்று. அதனால் இதில் எந்த அதிருப்தியும் யாரும் வெளிப்படுத்தின மாதிரி எனக்கு தெரியல. திரு nainar nagendran அவர்களை ஏற்றுட்டு நிறைய பணிகள் இன்றைக்கெல்லாம் தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆகையால் அப்படிப்பட்ட அதிருப்தி ஒன்றும் பாஜகவில் இல்லை.
ஓகே annamalai அவர்களுடைய இந்த கடந்த கால செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிறந்த ஒரு செயல்பாடு, பாஜக கட்சியை மிகப்பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு வந்தவர். ஆகையால் அவர் வந்து பன்மடங்கு வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தவர். பல்வேறு ஊழல்களை வெளிக்கொண்டு வந்தவர். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை தமிழகத்தில் செஞ்சிருக்காரு. நிச்சயமாக வந்து மக்கள் மனதில் இடம் பிடித்தவராக நான் பார்க்கிறேன்.
ஓகே, இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு, நீங்களுமே இந்த கூட்டணியில வந்து ஒரு இரண்டரை ஆண்டுகள் கிட்ட நீங்க எம்எல்ஏவா இருந்தீங்க. ஸோ அந்த இதை எப்படி மேம் பாக்குறீங்க அவங்களுடைய செயல்பாடுகள் திமுக?
இல்லை, இப்போது பத்தாண்டு காலம் வந்து எதிர்கூட்டணியில் பயணித்தேன். அதிமுக கூட்டணியில் தான் எதிர்கட்சியாக இருந்தோம். அப்படி இருந்துமே நிறைய விஷயங்களை என் தொகுதிக்கு கொண்டு சேர்த்திருக்கிறேன். அது சாலைகளாக இருக்கட்டும், பாலங்களாக இருக்கட்டும், தண்ணீர் திட்டங்களாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்கள் என் தொகுதிக்கு கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி இணைப்பு பாலங்கள், திக்குறிச்சி வல்லக்கடவு பாலம், இதெல்லாம் வந்து இணைப்பு பாலங்கள்லாம் பார்த்திங்கன்னா ப பல கோடி ரூபாய்க்குள்ள பாலங்களை வந்து எதிர்கட்சி வரிசையில் இருந்து போராடி பெற்று எல்லாத்தையுமே செயல்படுத்தியிருக்கேன். அப்படி பல்வேறு விஷயங்கள் தொகுதிக்கென்று எதிர்கட்சியில் இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியில் இருந்தாலும் சரி கொண்டு சேர்க்கிற நபராக நான் இருந்திருக்கிறேன். ஆகையால் என்னோட செயல்பாடின் காரணமாக என் தொகுதிக்கு பலதும் கிடைக்கப்பெற்றதுங்கிறதுல இருவேறு கருத்து இல்லை.
ஓகே மேம், உங்களுடைய தொகுதிக்கு கிடைச்சிருச்சு. ஆனா தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை பத்தி நம்ம கேட்குறோம். இந்த திமுக அரசு எப்படி தமிழ்நாட்டை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய அரசின் செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, குறிப்பாக இப்போ த tasmac ஊழலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு இடி முதல் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது பல்லாயிரம் கோடியாக இருக்கும்னாங்க. இப்போ பல லட்சம் கோடியாக இருக்குங்கிறது இப்போ உயர்நீதிமன்றத்தில் கூறப்படுகிற ஒன்றாக இருக்குது. அப்படி உயர்நீதிமன்ற விசாரணைக்கு இப்போ உட்படுத்தப்பட்டு இடி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றமே நடத்தும் அப்படின்னு சொல்லி அனுமதி வழங்கிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது போன்ற நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லா கட்சிகளும் திமுக மீது வைத்திருக்காங்க. கவர்னரிடமும் பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு மக்கள் மத்தியில் நிறைய அதிருப்தி நிலவக்கூடிய சூழ்நிலையும் இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால இந்த பல்வேறு விஷய காரணிகள் வந்து ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு தகுதியான விஷயமா மாறுங்கிறது, தேர்தல் நேரத்தில் மாறுங்கிறது நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் இது எப்படி எப்படியாக அமையும்ன்ட்டு.
ஓகே, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படிங்கிறதான் அமித்ஷா அவர்களுடைய அந்த முழக்கமா இருந்தது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய அதிமுக தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்னு நாங்க சொல்லல, வெறும் கூட்டணி மட்டும்தான். ஆனா கூட்டணி ஆட்சி அமைப்போமா அப்படிங்கிறதெல்லாம் நாங்க சொல்லவே இல்லை, அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் இருக்கு.
இது வந்து திரு அமித்ஷா அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் சேர்ந்து எடுத்த முடிவு.
ம்
மேற்கொண்டு உள்ள கூட்டணி பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், கூட்டணி அரசாங்கமாக இருக்கட்டும், இது எல்லாமே அவர்களுக்குள்ளே பேசி முடிக்கப்பட்ட ஒன்று. அது என்னவாக இருக்கும்னு அவங்க தான் வெளிப்படுத்தணும். அந்த வகையில் வந்து நாம் இதை விமர்சிக்கக்கூடிய இடத்துல இல்லை. நிச்சயமாக பாஜகவின் மேலிடமும் அதிமுகவின் மேலிடமும் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்னவா இருக்கோ அதன்படி தேர்தலை சந்திப்பதும், தேர்தலுக்கு பின்னால் உள்ள விஷயங்கள் அதன் பின்னர் பார்ப்பதுமா இருக்கும்.
ஓகே, இப்ப பொன்முடி அவர்களுடைய பேச்சை நீங்க கேட்டிருப்பீங்க. அதாவது ஒரு பெண்கள் குறித்தும் சைவம் வைணவம் ஆகிய இரண்டு பிரிவுகள் குறித்தும் அவர் பேசியிருந்தாரு. அது நிறைய பேர் அதற்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்துல ஒரு பூவால் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்து மத அடையாளமான கோபுரம் அதுல இருக்கு. ஸோ தொடர்ந்து இந்த ஆட்சியில இந்துக்கள் மீது தாக்குதல்கள் நடந்துகிட்டு இருக்கு, மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லப்படுது. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
குறிப்பாக திரு பொன்முடி அவர்களுடைய பேச்சு மிகவும் கொச்சையான ஒரு பேச்சு. அந்த பேச்சு வந்து பெண்களாகிய யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறாரு. அது வந்து திமுகவின் விதை தான். இன்னைக்கு இப்படி மூ திமுகவின் மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய இவர்களெல்லாம் விருட்சமாக வளர்ந்து வந்து இதை விஷத்தை கக்குறாங்க. அப்படிதான் அதை பார்க்க வேண்டும். அவர்களுடைய பேச்சு வந்து கண்டனத்துக்குரியது. நிச்சயமாக வந்து அவருக்கு வந்து ஒரு மேம்போக்கா அவரை சும்மா பதவியிலேருந்து நீக்கி ஒரு எல்லாம் சரி செஞ்ச மாதிரி திமுக காமிக்க விளையிறாங்க. ஆனால் மெயினான பதவியிலேருந்து எடுக்காமல் அவரை வந்து கட்சி பொறுப்புலேருந்து நீக்கிறதா காமிச்சு ஒரு ஒரு சமாதானத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுறாங்க திமுக.
ம் கட்சி பதவி.
ஆனால் நிச்சயமாக வந்து இந்த தவறான பேச்சுக்கெல்லாம் காரணம் வந்து தி திமுக அந்த காலத்தில் அப்படிப்பட்ட பேச்சுக்களுக்கு ஊக்கமளித்திருக்கிறார்கள். அதனால தான் இன்றைக்கும் அவங்க அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தவிர்க்கணும். சமுதாயத்திற்கு எதிரான ஒன்று, பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்கணும். பெரிய தலைவர்களே இந்த மாதிரி பேசும்போது அது மிகவும் தவறாக இருக்கிறது. அதை தவிர்க்கணும், கண்டனத்துக்குரியது.
ஓகே, இப்போ nainar nagendran அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் வந்து எல்லா கட்சிகளையும் அரவணைத்து செல்ல போகிறோம், நாம் தமிழரும் எங்களுடைய கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் வந்து அதை ஏற்றுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம கூட்டணி வலுவாக இருந்தது அப்படின்னா எப்படி நம்ம ஒவ்வொரு கட்சியும் அணுகும் பொழுது இவங்க வலிமை இல்லாமல் இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை ஏற்படும் நம்ம.
கூட்டணியில் அனைத்து நே நேர்கோட்டில் பயணிக்கக்கூடிய ஒரே திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், ஊழலற்ற ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே நேர்கோட்டில் பயணிக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒருங்கிணையணும். அதுதான் திரு நயினார் நாகேந்திரன் அவர் தெளிவாக சொல்கிறாரு. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியும் அதில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகையால் வரும் காலங்களில் எல்லா கட்சி எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியில் பயணிப்பார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை.
ஓகே, இப்போ நீங்கள் உங்கள் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து ஒரு செல்வாக்கான ஒரு கட்சி. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா காங்கிரசினுடைய நிலை அப்படிங்கிறது வேற மாதிரி தான் இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் கீழே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல துணை முதல்வர் செல்வ பெருந்தகை அப்படிங்கிற மாதிரி போஸ்டர்லாம் ஒட்டப்பட்டிருக்கு. காங்கிரஸ் துணை முதல்வருக்கு தகுதியானதானா இல்லை கூட்டாட்சி அப்படின்னு அவங்க ஒரு முழக்கம் வைக்கிறாங்க. மாணிக்கம் தாகூர் அவர்கள் கூட நாங்கள் வந்து இங்கேயுமே கூட்டாட்சி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கூட்டணி ஆட்சியில ஒருவேளை திமுக ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா காங்கிரஸுக்கு அமைச்சரவையில இடம் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அவங்க காங்கிரஸ் அந்த அளவில் தன்னை பலப்படுத்தி கொண்டு தன்னுடைய தேவைகளை கேட்டால் அது நல்லதுதான் நான் நினைக்கிறேன். ஆனால் அதற்குண்டான முதுகெலும்பு அவர்களுக்கு தேவை. நிச்சயமாக வந்து அவங்களுடைய பங்கு அவங்க கேட்குறதுல ஒன்றும் தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்க அவங்களோட நிலைப்பாடு, அவங்களுடைய மேலிடம் என்ன நிலைப்பாடு எடுக்கிறதோ அதில் பயணிப்பார்கள். கடைசியாக அப்படிதான் என்ன முழக்கம் வச்சாலும் அது அதில் தான் போய் முடியும். ஆனால் அதே நேரம் கட்சியை வளர்த்துவதற்காக, தன்னை நிலைநிறுத்துவதற்காக அவர்கள் சில விஷயங்களை செஞ்சாகணும். அதை செய்வாங்களா இருக்கும், அதில் ஒன்றும் தவறு கிடையாது.
இல்ல, இப்ப காங்கிரஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நீண்ட காலமா இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு இந்த கட்சிக்காக உழைச்சவங்களுக்கு எந்த வித அங்கீகாரமும் கிடைக்காது. ஆனா பாத்தீங்க அப்படின்னா ஒரு குடும்ப அரசியல் பண்றவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அது முதல்ல இருந்தது, இப்பவுமே அது இருக்கா மேம்?
தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
அந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது. அதையெல்லாம் மா மாற்றி அமைக்கிற இடத்துல அவர்கள் தலைமை இருக்க வேண்டும்.
ம்
அதை இல்லாதனால்தான் என்னை போன்றவர்கள் வேற கட்சியில் மாறி வந்தது. மாற்றி அமைக்கும் மனநிலை காங்கிரஸ் கட்சிக்கு இல்லை.
ஓகே, இப்போ தமிழகத்தில் நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி மாநில சுயாட்சியை வலியுறுத்தி ஒரு தீர்மானம்லாம் நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இதே போல நிறைய தீர்மானங்கள் வருது. இது வந்து மாநில உரிமைகளுக்காக தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுதுன்னு நீங்க பாக்குறீங்களா? இல்லை வந்து நம்ம வந்து மத்திய அரசை வந்து எதிர்க்கணும், ஏதோ எது சொன்னாலும் நம்ம எதிர்க்கலாம், அதே மாதிரி இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியே காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், இது ஒரு டைவர்ஷனரி பாலிட்டிக்ஸ் தான் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இங்கே tasmac விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் பல்வேறு ஊழலுக்கு எதிரான விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி பொன்முடி அவர்களின் கொச்சை பேச்சு, இது மாதிரி பல்வேறு தவறுகள் நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் இதெல்லாம் மறைப்பதற்காக தொகுதி மறுசீரமைப்பை அறிவி இன்னும் டீலிமிட்டேஷன் கமிஷன் அறிவிக்கவே இல்லை, மத்திய அரசும் அறிவிக்கலை. அறிவிக்காத பட்சத்தில் மறு தொகுதி மறுசீரமைப்பு டீலிமிட்டேஷனை கையில் எடுத்துக்கிறாங்க, எல்லாரையும் அழைக்கிறாங்க. இங்கே ஒரு அறிவிப்பும் வராமையே. அதே மாதிரி மும்மொழி கொள்கையை கையில் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரீசன்ட் நீட் ஒன்று, அப்புறம் இதுக்கு முன்னாடி காவிரி பிரச்சனைலாம் இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அண்டை மாநிலத்தில் காங்கிரஸ் வந்ததால் இப்போ காவிரி பற்றி பேச்சே கிடையாது, வாயே திறக்கிறது இல்லை அரசாங்கம். அதே மாதிரி இந்த தீர்மானம் கூட, நேற்று தினம் சுயாட்சி தீர்மானம் கூட அந்த அடிப்படையில் தான் எடுத்திருக்காங்க.
சுயாட்சி.
மத்திய அரசை எதிர்க்க வேண்டாம், அது மட்டும் கிடையாது, ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாமல் தமிழ்நாட்டை பிரித்து கொண்டு போகிறது, நாட்டிலிருந்து பிரித்து பிரித்து வச்சு தமிழ்நாடு மக்களுக்கு வந்து சேர வேண்டிய விஷயங்களை தடுப்பதற்கான ஒரு முயற்சி தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
ஆளுங்கட்சியுடைய பல்வேறு தவறுகளை மறைப்பதற்காகவும் இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுத்து தேர்தல் நேரத்தில் அது ஒரு தங்களுக்கு ஒரு தொய்வு வந்துடக்கூடாதுன்ட்டு மாற்றி அமைக்கக்கூடிய டைவர்ஷனரி பாலிட்டிக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே மேம், இந்த சாதிய ரீதியிலான அடக்குமுறைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சிறுவன் வந்து தாக்கப்பட்டிருக்காரு. இவர் மேலேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வன்முறை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ மீண்டுமே அவர் தாக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கும் பொழுது சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்பொழுது சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு விஷயங்கள். நிச்சயமாக இது மாதிரி தவறுகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டிய இடத்துல அரசு இருக்கிறதுங்க என்பதில் இருவேறு கருத்து இல்லை. ஆகையால் சட்டம் ஒழுங்கை சீர்கெட்ட நிலையில் வைத்திருப்பது இந்த அரசின் ஒரு தொய்வாக நான் பார்க்கிறேன்.
ஓகே, நீங்களே ஒரு வழக்கறிஞர். ஸோ அரசுக்கு வந்து நிறைய பேர் அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு வழக்கறிஞராக இது போன்ற குற்றச்சம்பவங்களுக்கு நிறைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க நிறைய பேரை சந்திச்சிருப்பீங்க. இது போன்ற குற்றச்சம்பவங்களுக்கான வேறு எது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றது என்னன்னா தமிழகத்துல கஞ்சா புழக்கம் உள்ளிட்டவையெல்லாம் அதிகரிச்சிருச்சு, ஸோ அதனாலதான் இது போன்ற சம்பவங்கள் நடக்குன்னு சொல்றாங்க. அது உண்மைதானா? நீங்க அதை நம்புறீங்களா?
போதைப்பொருள் நடமாட்டம் மிகவும் அதிக அதிகரிச்சிருக்கு இன்னைக்கு. அந்த அதனாலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய தவறுகள் குற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. பாலியல் ரீதியான குற்றங்களும் அதனால தான் நடக்குது. ஸோ இந்த போதைப்பொருள் நடமாட்டம் என்பது சர்வசாதாரணமாக போதைப்பொருள் எல்லா இடத்துலையும் கிடைக்கிற அளவுக்கு தமிழகம் மாறி இருக்கிறது.
இதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் த தமிழக அரசு எந்த கட்டுப்பாடையும் கொண்டு வரல, எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. உண்மையாகவே இது வந்து கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். பெற்றோர்கள் மிகவும் பயந்த சூழ்நிலையில் இன்றைக்கி தன் பிள்ளைகள் என்னவாக ஆகி விடுவார்களோங்கிற பயத்திலேயே வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையில் பெற்றோர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. ஆகையால் இந்த சூழ்நிலை தமிழகத்தில் இந்த இப்போ நடந்துட்டு இருக்க இந்த சூழ்நிலை இதுக்கு முன்னால் எப்பொழுதுமே கிடையாது. நீங்கள் மதுவுக்கு அடிமையான ஒரு சூழ்நிலையை எதிர்த்து நாமெல்லாம் போராடணும். இப்போ அதை தாண்டி அனைத்து விதமான போதைப் பொருளும் கிடைக்கக்கூடிய ஒரு பூமியாக தமிழகம் மாறிவிட்டது. மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய இடத்தில் தான் இருக்குது. கவலையோடு இதை நான் பார்க்கிறேன்.
ஓகே மேம், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நேயர்களுக்கு நன்றி.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.